October 20 Diwali 2025 mini vlog இது. தீபாவளி எப்போதுமே எங்க வீட்டில் சிம்பிளா தான் இருக்கும். பிள்ளைகளுக்கு புது துணி, பட்டாசு வாங்கி கொடுத்தாச்சு. எங்களுக்கு தீபாவளி நோன்பு கிடையாது. ஸோ வெறுமனே குலாப் ஜாமுன் செய்து வச்சு 9 மணிக்கு மேல சாமி கும்பிட்டாச்சு. தீபாவளிக்கு முன்னாடி நாள் தான் வீடு கிளீனிங், பூஜா ரூம் கிளீனிங், அது இதுன்னு நிறைய வேலைகள். சண்டே சூப்பரா பெண்டு கழண்டுடுச்சு. ஸோ மண்டே சாமி கும்பிட்டு 10:30 மணிக்கு படுத்தது தான் தெரியும். மதியம் 3:30 மணிக்கு தான் எழுந்தேன். மண்டே பிரேக்ஃபாஸ்டே ஹெவி, பூரி சன்னா மசாலா. அதை சாப்பிட்ட அப்புறம் எல்லாருக்கும் மயக்கமா இருந்துச்சு. என் கணவர், சாத்விக், நானு மூணு பேரும் செம்மையா தூங்கிட்டோம். சண்டே நைட் 9 மணிக்கு தான் குலாப் ஜாமுன் வேலைகள் ஸ்டார்ட் பண்ணேன். அது வேற லாஸ்ட் மினிட் சோதனையா ஃப்ரை பண்ணும்போது வெடிச்சு வெடிச்சு வந்தது. கரெக்டிவ் மெஷர்ஸ்ல ஈடுபடலாம் எனக்கு நேரமும் இல்ல, உடம்புல தெம்பும் இல்ல. அப்படியே ஃப்ரை பண்ணி ஜீரால அமுக்கி ஊற வச்சுட்டேன். தீபாவளி அன்னைக்கு ஜாமுன் சாப்பிட்டு என் கணவர், என்னம்மா குலாப் ஜாமுன் செய்ய சொன்னா இப்படி இனிப்பு பிஸ்கெட் செய்து வச்சிருக்கேன்னு கேட்டாரு. இந்த வருஷம் அவ்வளவுதான் உன்னோட பிராப்தம்னு சொல்லியாச்சு. ஜாமுன் தவிர வேற எந்த பலகாரமும் செய்யல. தீபாவளி ட்ரெஸ் ஷாப்பிங்க்கு அக்டோபர் 12 சண்டே அன்னைக்கு கோடம்பாக்கம்ல இருக்கிற ஜூடியோக்கு முதல்ல போயிருந்தோம். சரியான கூட்டம். துணிகள்லாம் ரொம்பவே கலைச்சு போட்டு இருந்துச்சு. ஸ்டாஃபும் யாருமே அசிஸ்ட் பண்றதுக்கு இல்ல. எல்லாருமே செல்ஃப் சர்வீஸ் மோட்ல தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ட்ரையல் ரூம்க்கான கியூவே வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருந்துச்சு. எப்படியோ பெரிய தம்பி ஒரு ஒயிட் ஷர்ட் அண்ட் பூட்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டாரு. ஜீன்ஸ் அங்க அவருக்கு சரியா கிடைக்கல. அதனால ஜூடியோல இருந்து கிளம்பி டி நகர்ல இருக்கிற போத்தீஸ்க்கு போனோம். டி நகர் மக்கள் வெள்ளத்துல தத்தளிச்சிட்டு இருந்துச்சு. பெரிய தம்பிக்கு ஜீன்ஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. துணி ஷாப்பிங்கை விட பெரிய தம்பி பட்டாசு ஷாப்பிங் தான் விரும்பி பண்ணுவாரு. இந்த முறை கிலோ கணக்குல, அதாவது 5.5 கிலோ பட்டாசு வாங்கிட்டு வந்தாரு. இந்த கிராக்கர்ஸ் வெடிச்சு முடிச்சு ஏற கட்டுற வரைக்கும் பெரியவங்களுக்கு தான் டென்ஷனா இருக்கும். ஏன்னா நவம்பர் 2018ல பட்டாசு வெடிக்கும் போது தான் பெரிய தம்பிக்கு கால்ல சரியான அடிபட்டுச்சு. பிரதோஷம் அன்னைக்கு ஊர்ல சந்துல வெடி வச்சுட்டு ரிட்டர்ன் ரோடுக்கு ஓடி வந்துட்டாரு. ஸ்பீடா வந்த பைக் அவர் கால்ல ஏறி சரியான ஆக்சிடென்ட். தலையிலையும் ஸ்டிச்சஸ் போட்டாங்க. 3 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட். ஒரு மாசம் ஸ்கூலுக்கு போக முடியல. காயம் மாறி வர அதுக்கும் மேல டைம் ஆயிடுச்சு. ஸோ தீபாவளின்னு வந்தாலே கொஞ்சம் பயமா தான் இருக்கும். அப்படி இப்படின்னு நான்வெஜ் சாப்பிடாமலேயே எங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி முடிஞ்சு போச்சு. சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த சுறுசுறுவத்தி புஸ்வானம்லாம் வெடிச்சு முடிச்சிட்டோம். எங்களோட தீபாவளி 2025 இப்படி தான் போச்சு. இன்னொரு ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.